மாண்பு என்ற தலைப்பிலே சையது அபூதாஹிர் அவர்கள் நமக்கு மத்தியிலே ஒரு உரை நிகழ்த்துவார்கள்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபதக்கிர் இன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். புனிதம் நிறைந்த, பாக்கியம் நிறைந்த, அருள் நிறைந்த ரமலான் மாதம் நம்மை நெருங்கி வருகிறது. இரண்டு மாதங்களுக்கு முன்பே அந்த மாதம் கிடைக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து நம்மையும் துஆ செய்யும்படி தூண்டிய மாதம் தான் ரமலான் மாதம். கிடைப்பதற்கரிய பொக்கிஷமான பாக்கியம் நிறைந்த அந்த மாதத்தை இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சில தினங்களில் அடைய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதில் உள்ள ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் முக்கியமானவை, பொக்கிஷமானவை என்னவென்றால், ஒரு சுன்னத்து தொழுதால் ஒரு ஃபர்லின் நன்மை கிடைக்கிறது, ஒரு ஃபர்லு தொழுதால் எழுபது ஃபர்லுகள் தொழுத நன்மை கிடைக்கிறது என்று சொல்லப்பட்ட மிகச்சிறந்த மாதம். அந்த புனிதமான மாதத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதில் உள்ள எந்த நேரத்தையும் எந்த வகையிலும் வீணடித்து விடக்கூடாது. முதலில் நாம் இந்த மாதத்தினுடைய சிறப்பை நாம் விளங்க வேண்டும். பொதுவாக ஒரு பொருளின் தரம் என்னென்னு தெரிந்தால்தான் அதன் மீது மரியாதை வரும். அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதில் உள்ள எந்த நேரத்தையும் எந்த வகையிலும் வீணடித்து விடக்கூடாது. தங்கத்தின் மதிப்பை நாம் விளங்கியிருக்கிறோம், பணத்தின் மதிப்பை நாம் விளங்கியிருக்கிறோம், நிலத்தின் மதிப்பை நாம் விளங்கியிருக்கிறோம். அதனால்தான் அந்த தங்கத்தின் மீதும் பணத்தின் மீதும் நிலத்தின் மீதும் நமக்கு மரியாதையும் பற்றும் வருகிறது. மதிப்பை நாம் விளங்கவில்லை என்றால் அதன் மீது ஒரு பற்றும் ஏற்பட வாய்ப்பில்லை. அதனால் முதலில் நாம் ரமலான் மாதத்தினுடைய மதிப்பை நாம் விளங்க வேண்டும். என் உம்மத்துகள் ரமலானில் உள்ள மகிமையை உண்மையாக விளங்கிவிட்டால் வருடம் முழுக்க ரமலானாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுபவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, என் வாழ்க்கையில் எனக்கு பயனளிக்கும் ஒரு அமலை கற்றுத்தாருங்கள் என்று அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டபோது, நீங்கள் நோன்பை அவசியமாக்கிக் கொள்ளுங்கள், நோன்பை போன்று வேறு அமல் இல்லை என்ற நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மனிதன் செய்யக்கூடிய எல்லா அமல்களுக்கும் பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை கூடி கொடுக்கப்படுகிறது நோன்பை தவிர. காரணம், நோன்பு வைப்பவர்களுக்கு எத்தனை கூலி கிடைக்கும், எவ்வளவு கிடைக்கும் என்று நம்மை படைத்த அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. என்னவென்றால், நோன்பை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, வான அஜ்ஸி பிஹி, மற்ற அமலுக்கெல்லாம் மலக்குகளின் மூலம் கூலி எழுதுகிறேன், நோன்புக்கு நானே கூலி கொடுக்கிறேன் என்று கூறினான். அது மட்டுமல்ல, நோன்பு வைப்பதால் நமக்கு கிடைக்கும் மிக மிக உயர்ந்த பாக்கியம், மிக மிக உயர்ந்த அந்தஸ்து என்னவென்றால், அந்த நோன்பை கடமையாக்கி அந்த அல்லாஹ்வை பார்க்கும் பாக்கியத்தை நம்மால் பெற முடியும். இறைவனை சந்திப்பது, இறைவனை பார்ப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. உலகிலேயே ஈடு இணையற்ற இன்பம் அதுதான். அதற்கு நிகராக வேற எந்த இன்பமும் உலகிலும் இல்லை, மறுமையிலும் இல்லை. சொர்க்கத்தின் இன்பங்களை பற்றி நமக்கெல்லாம் தெரியும். உலகத்தில் எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த மனிதனும் சிந்தித்திடாத மிக உயர்ந்த இன்பங்கள் சொர்க்கத்தில் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நோன்பு வைப்பதால் அதுவும், ஆனால் சொர்க்கவாசிகள் மட்டும் அல்லாஹ்வை பார்த்து விட்டால் சொர்க்க சொர்க்கத்தில் உள்ள மற்ற அனைத்து இன்பங்களையும் மறந்து விடுவார்கள். அந்த அளவு அது பேரின்பமாக இருக்கும். அல்லாஹ் தாலா அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். மார்க்கத்தில் ஷஹாதத் என்பது வீர மரணம். அதற்கு கிடைக்கும் நன்மைகளும் பாக்கியங்களும் நன்மைகளும் அதிகம். ஆனால் ஒரு நோன்பாளி அந்த அந்த நன்மைகளை அதை சிறந்த முறையில் பெற்று விடுவார். இரண்டு நபர்கள் ஒன்றாக இஸ்லாத்தை ஏற்றார்கள். அதில் ஒருவர் ஷஹீதானார், இன்னொருவர் ஒரு வருடம் கழித்து இயற்கையாக மரணமானார். அது அவர்களை கனவில் கண்ட தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் அதில் அதில் இயற்கையாக மரணமடைந்தவர் சொர்க்கத்திற்கு போவதாக கண்டார்கள். நபியிடம் இதற்கான விளக்கம் கேட்டபோது, இவர் அவரை விட ஒரு ரமலானை அதிகமாக பெற்று அமல் செய்திருக்கிறார். அதனால் முதலில் நாம் ரமலான் இவர் அவரை விட ஒரு ரமலானை அதிகமாக பெற்று அமல் செய்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற பாக்கியங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். வல்ல ரஹ்மான் அந்த அனைத்து பாக்கியங்களையும் இன்பங்களையும் நம் அனைவரும் நமக்கும் நம் குடும்பத்தினர் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல முறையிலே பேசினார். அல்லாஹ் இவருடைய நாவாற்றலையும் கல்வி ஆற்றலையும் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவானாக. சிற்றுடனுடைய தொடராக அடுத்ததாக குர்ஆன் ஓதுவோம் என்கிற தலைப்பிலே.